அனைத்து மாணவர்களுக்கும் வணக்கம். இன்றைக்கு வந்து நாங்கள் இந்த வருடம் இடம்பெற்ற க.பொ.த சாதாரண தர பரீட்சையின் அமைப்பு கற்ற வினாக்கள் ஒரு கவனம் செலுத்துவோம். இது இப்ப பார்த்து கொண்டிருக்கிறப்ப இந்த வருடம் எடுக்கிற மாணவர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு பரீட்சை எதிர்நோக்க உள்ள மாணவர்களுக்கு ஒரு ரிவிஷனாகவும் இருக்கும்ன்றதால இவர்களும் இதை பார்த்து கொள்றது பிரயோசனமாக இருக்கும். ஆஹ் பாத்தீங்கன்னு சொன்னா இந்த ரெண்டாவது கேள்வி அமைப்பு கற்றையில ரெண்டாவது வினா வந்து ஒளித்தோப்பு சம்பந்தப்பட்ட ஒரு கேள்வி வந்து வந்து கொண்டிருக்கும். உயிரியல் சம்பந்தப்பட்ட கேள்விதான் ரெண்டாவது அமைப்பு கட்டுரையில வாரது. இதுல ஒளித்தோப்பு சம்பந்தப்பட்ட கேள்விதான் தொடர்ச்சியா வந்து கொண்டிருக்கும். பாஸ் பேப்பர்களை பாத்தீங்கன்னு சொன்னா தெரியும், இந்த ரெண்டாவது வினா கூடுதலா ஒளித்தோப்பு சம்பந்தப்படுத்தின கேள்வியெல்லாம் வந்து கொண்டிருக்கிறது. அது கட்டாயம் ஒரு கேள்வியா வந்து கொண்டே இருக்கு. சரி, அப்ப அதுல நாங்கள் கூடுதலான கவனத்தை செலுத்த வேண்டும். ரைட், இப்ப இந்த கேள்வியை பாருங்க. ஒரு செய்முறை பரிசோதனைக்காக தயாராகும் மாணவர் குழுவினால் சூரிய ஒளி நன்றாக படும் ஒரு இடத்தில் வளரும் செவ்வரத்தை தாவரத்தின் வெண்ணிற பிரதேசங்களும் பச்சை நிற பிரதேசங்களும் உள்ள ஒரு இலையின் வரிப்படம் தாளில் குறிக்கப்பட்டது. இவ்வரிப்படம் வலது பக்கத்தில் தரப்பட்டுள்ளது. பின்னர் உரிய படிமுறைகளை பின்பற்றி இந்த இலை மாப்பொருள் பரிசோதனைக்கு உட்படுத்தப்பட்டது. சரி, இலையில பாத்தீங்கன்னா பச்சை நிற பிரதேசங்கள் இருக்கு, அதே மாதிரி வெண்ணிற பிரதேசங்கள் இருக்கு. அதெல்லாம் தாள் ஒன்றில குறிக்கப்பட்டுட்டு மாப்பொருள் பரிசோதனைக்கு உட்படுத்தப்படுது. முதலாவது கேள்வி, மாப்பொருளை இனங்காண்பதற்கு பயன்படுத்தப்படுகின்ற ரசாயன பொருளை பெயரிடுக. அதுக்கு நாங்கள் பயன்படுத்துகிற ரசாயன பொருள் வந்து அயடின் கரைசல், செங்கவில நிறமாக காணப்படும் அயடின் கரைசல். அடுத்த, மேலே ஒன்றில் நீங்கள் குறிப்பிட்ட ரசாயன பொருள் பிரயோகிக்கப்பட்ட பின்னர் பிரயோகிக்கப்பட்ட பின்னர் கிடைக்கும் அவதானிப்புகளை பின்வரும் அட்டவணையில் காட்டு. முதலாவது பச்சை நிற பிரதேசங்கள். பச்சை நிற பிரதேசங்களுக்கு நாங்கள் மாப்பொருள் பரிசோதனை செய்தோம்டா அது வந்து கருநீல நிறமாகும். அது மாதிரி வெண்ணிற பிரதேசங்கள்ல செய்தோம்டா அயடின் கரைசல் விட்டோம்டா அங்கே ஒரு எந்த ஒரு நிறமாற்றமும் ஏற்படாது. அதாவது அயடின் கரைசல் நிறம் செங்கவில நிறம், அப்ப செங்கவில நிறமாகவே காணப்படும். அல்லது எந்த ஒரு நிறமாற்றமும் ஏற்படாது, நிறமாற்றம் ஏற்படாது. அயடின் கரைசல் நிறத்தையே காட்டும், நிறமாற்றம் ஏற்படாது. மேற்குறித்த சோதனையில் இலையின் பச்சை நிற பிரதேசங்கள் தொடர்பாகவும் வெண்ணிற பிரதேசங்கள் தொடர்பாகவும் மேற்கொள்ளப்பட்ட அவதானிப்புகளுக்கேற்ப வரத்தக்க முடிவு. அதாவது வெண்ணிற பிரதேசங்கள்ல நிறமாற்றம் ஏற்படல, பச்சை நிற பிரதேசங்கள்ல மட்டும்தான் நிறமாற்றம் ஏற்பட்டது. அதுக்கு காரணம் பச்சை நிற பிரதேசங்கள்ல தான் பச்சையம் காணப்படும். அந்த பச்சையம்தான் ஒளித்தோப்பு செய்யறதுக்கு அவசியம். பச்சையம் இல்லாத இடங்கள்ல ஒளித்தோப்பு நடக்காது. அப்ப வரத்தக்க முடிவு என்று சொன்னால் ஒளித்தோப்பிற்கு பச்சையம் அவசியம் என்று போடலாம்.
அடுத்த பி பார்ட், வீட்டில் அல்லது வீட்டு தோட்டத்தில் காணத்தக்க சில விலங்கினங்கள் கீழே தரப்பட்டுள்ளன. பாருங்க விலங்கினங்களை: கரப்பான், பல்லி, சிலந்தி, நத்தை, அட்டை, மட்டைத்தேள். பின்வரும் இயல்புகள் ஒவ்வொன்றும் உள்ள விலங்கினத்தை மேற்குறித்த பட்டியலில் இருந்து தெரிந்தெடுத்து எதிரே உள்ள புள்ளிக்கோட்டின் மீது எழுது. முதலாவது முள்ளந்தண்டு என்பு நிரலை கொண்டுள்ளது. இதுல பாத்தீங்கன்னு சொன்னா கரப்பானுக்கு முள்ளந்தண்டு இல்ல, பல்லிக்கு இருக்கு. இப்ப இதுல பல்லி எழுதுவீங்கள். சிலந்திக்கு இல்ல, அது மாதிரி நத்தைக்கு இல்ல, மொலஸ்கா, அட்டைக்கு இல்ல, மட்டைத்தேளுக்கும் இல்லை. அப்ப இதுல வரக்கூடியது பல்லி மட்டும்தான். அடுத்தது தசை சரிந்த பாதத்தை கொண்டுள்ளது. தசை சரிந்த பாதம் கொண்டது வந்து நத்தை. சரியா? நத்தையில பாத்தீங்கன்னா அந்த மொலஸ்காக்கள்ல பாத்தீங்கன்னு சொன்னா உடலக திணிவு, மென்மூடி, தசை சரிந்த பாதம் வந்து மூன்று பகுதிகளை கொண்டது. அடுத்த மூன்றாவது உடல் சமதுண்டங்களாக பிரிக்கப்பட்டுள்ளது. சமதுண்டங்கள் என்று சொல்லிக்க அனிலிடாக்கள்ல தான் சமதுண்டங்களாக பிரிக்கப்பட்டிருக்கும். அப்போ அதுக்கு பொருத்தமானது அட்டை, லீச்சட்டை. அடுத்த நான்கு சோடி பாதங்கள் உள்ளன. நான்கு சோடி பாதங்கள் என்று சொல்லிக்க அது வந்து பல்லி, ஆத்திரப்போடாக்கள் தான் நான்கு சோடி அவயவங்கள் இருக்கு. சரியா? நான்கு சோடி அவயவங்கள் காணும். அடுத்தது தலை, நெஞ்சு, வயிறு என்னும் மூன்று தக்மாக்களாலான உடலை உடையது. அது வந்து ஆத்திரப்போடாக்கள்ல இருக்கு. கரப்பான், சிலந்தி அந்த மாதிரியான ஆத்திரப்போடுகள் ஆத்திரப்போடாக்கள்ல அதுகளை வந்து நாங்கள் அவதானிக்கலாம். கரப்பான் கம சிலந்தி. அடுத்த சி பார்ட், மனித இனப்பெருக்கத்தில் முளையம் உண்டாகும் வரைக்குமான படிமுறைகள் பின்வரும் பாய்ச்சற்கோட்டு படத்தில் காட்டப்பட்டுள்ளன. இங்கு செவ்வகங்களின் உள்ளே கட்டமைப்புகளும் அல்லது கலங்களும் நீள்வளையங்களின் உள்ளே செயன்முறைகளும் காட்டப்பட்டுள்ளன. முதலாவது சூலகங்கள். சூலகங்களால் உற்பத்தி செய்யப்படுகிறது. வை என்றது வந்து சூலாக இருக்கும். சூலகங்கள் மூலமா உற்பத்தி செய்யப்படுறது வந்து சூ. அதே மாதிரி இங்க உற்பத்தி செய்யப்படுற பொருள் விந்தன்னு தான் இருக்குது. அப்ப விந்த உற்பத்தி செய்யறது வந்து விதைகளாக இருக்கும். அடுத்த சூலும் விந்தும் இணையிற நிகழ்ச்சி வந்து இணையிற செயன்முறை வந்து பி பாத்தீங்கன்னா கருக்கட்டல் செயன்முறை என்று சொல்லுவோம்.
கருக்கட்டல் நடந்தா பிறகு வார முதலாவது தனிக்கலத்தை வந்து நுகம் என்று சொல்லுவான். அப்புறம் நுகம் இளையுறு பிரிவுக்குட்பட்டு முளியம் வரும். முதலாவது கேள்வி எக்ஸ் ஒய் செட் என காட்டப்பட்டுள்ள கட்டமைப்புகளை அல்லது கலங்களை உரிய செவ்வகங்களில் எழுதுக. எழுதியாச்சு. பி என காட்டப்பட்டுள்ள செயன்முறையை உரிய நீள்வளையத்தில் எழுதுக. கருக்கட்டல் செயன்முறை. சூலும் விந்தும் அதன் கருப்பதார்த்தங்கள் இணைகிற செயன்முறையை கருக்கட்டல் என்று சொல்லுவான். அடுத்த செயன்முறை பி எவ்விடத்தில் நடைபெறுகின்றது? கருக்கட்டல் நடக்கக்கூடிய இடம் பார்த்தீங்கன்னா பலோப்பியன் குழாயில நடக்கும். சரி, இது பழைய பாஸ் பேப்பர் பார்த்திருந்தா தெரிஞ்சிருக்கும். பழைய பாஸ் பேப்பர்கள்ல சூலகத்தின் படத்தை தந்துட்டு அதுல குறிக்கிறதுக்கு வாரது கருக்கட்டல் நடக்கிற இடம் என்ன, அங்க நடக்கிற செயல்முறை என்ன. இங்க வந்து ஒரு எண்ணெய் கருப்படவாக்கம் மாதிரி தந்துட்டு கேட்டிருக்கு, அதான் வித்தியாசம். அடுத்த மூன்றாவது ரசாயனவியலுக்குரிய அமைப்பு கட்டுரை. இதுல பாத்தீங்கன்னு சொன்னா கட்டாயமா தரம் பத்துல படிச்ச சடப்பொருட்களினுடைய கட்டமைப்பு இந்த பாடத்துக்குள்ள ஒரு கேள்வி வாரது. அதோட தரம் பத்துல அலகு பத்தா படிச்ச ரசாயன பிணைப்புகள் என்ற பாடத்துக்குள்ளேயும் இருந்து கேள்விகள் வரும். சரி, அதோட சம்பந்தப்படுத்தின கேள்விகள் இதுல பதினோராம் ஆண்டு கலவை என்ற பாடத்திலையும் போட்டிருக்கணும். அதே மாதிரி இந்த அமைப்பு கட்டுற மூன்றாவது இது வரைக்கும் வந்த பேப்பர்கள் எடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னா தெரியும். மூன்றாவது அமைப்பு கட்டுற வந்து சடப்பொருட்கள் கட்டமைப்பு, ரசாயன பிணைப்புகள் அந்த சம்பந்தப்பட்ட பாடங்கள் வந்து ஒன்றுக்கு. இந்த கேள்வியை பாருங்க. கொதிநீராவி காட்சி வடித்தல், எளிய காட்சி வடித்தல், பகுதிபட காட்சி வடித்தல் என்பன கலவைகளின் கூறுகளை வேறுபடுத்துவதற்கு பயன்படுத்தத்தக்க மூன்று காட்சி வடித்தல் முறைகளாகும். அம்முறைகள் ஒவ்வொன்றின் மூலமும் காட்சி வடிப்பதற்கு தயார் செய்த பி கியூ ஆர் என்னும் மூன்று ஒழுங்கமைப்புகள் கீழே ஒழுங்குமுறையில் அன்றி தரப்பட்டுள்ளன. பி கியூ ஆர் ஆகிய ஒழுங்கமைப்புகளில் பயன்படுத்தப்படும் காட்சி வடித்தல் முறையை உரிய உருவின் கீழ் எழுதுக. இப்ப இது பாருங்க, கலவை வெப்பமேற்றப்படுது. வெப்பமேற்றப்பட்ட அந்த கலவையின் ஆவி வந்து இதுக்குள்ளால வரும். இங்க எலிபிக்கு நொடுக்கி பயன்படுத்தப்படுது. அதன் மூலமா ஒடுக்கப்பட்டு தூய திரவம் பெறப்படும். இப்ப இந்த முறைக்கு பெயர் எளிய காட்சி வடித்தல். முதலாவது முறைக்கு பெயர் எளிய காட்சி வடித்தல். அதாவது ஒரு ஆவிப்பரப்புடைய சேர்வையும் ஆவிப்பரப்பற்ற சேர்வையும் இருக்கைக்குள்ள நாங்கள் பயன்படுத்துகிற முறைக்கு பெயர் எளிய காட்சி வடித்தல்.
ரெண்டாவது பாருங்கோ, காய்ச்சி வடித்தல் அரண் என்று ஒன்று தந்திருக்கிறான். கலவைக்கு வெப்பத்தை வழங்கி அங்க கூறுகள் பிரித்தெடுக்கிற மாதிரி காட்டப்பட்டிருக்கு. இப்ப இது வந்து அரண் கோபுரம் பயன்படுத்துறது வந்து பகுதிபட காட்சி வடித்தல் தான் பயன்படுத்துவோம். பகுதிபட காட்சி வடித்தல் எப்படியான கலவைக்கு மேற்கொள்றதுன்னு சொன்னா, இரண்டு அல்லது இரண்டுக்கு மேற்பட்ட ஆவி பெறக்கூடிய சேர்வைகள் இருக்கைக்குள்ள அதுகளை வேறாக்குறதுக்கு நாங்கள் பகுதிபட காட்சி வடித்தலை மேற்கொள்வோம். பகுதிபட காட்சி வடித்தலை பயன்படுத்துகின்ற உபகரணத்துக்கு பேர் அரண் கோபுரம், ஒடுக்கல் அரண் கோபுரம் என்று சொல்றது. இப்ப இந்த முறை பகுதிபட காட்சி வடி. அடுத்த நாலாவது பாருங்க, கலவைக்கு வெப்பம் வழங்கப்படுது, அதோட கொதிநீராவியும் செலுத்தப்படுது. அதன் மூலமா கலவையில் இருக்கக்கூடிய கூறுகள் வேற வேறாக்கப்படுது. இந்த முறையை நாங்க சொல்லுவோம் கொதிநீராவி காட்சி வடித்தல்னு சொல்லுவோம். சரியா? கொதிநீராவி காட்சி வடி. சார எண்ணெய்கள் அதுகளோட பிரித்தெடுப்புல கொதிநீராவி காட்சி வடித்தலை தான் பயன்படுத்தி. அடுத்த பாருங்க, எக்ஸ் என குறிப்பிடப்பட்டுள்ள உபகரணத்தை பேரிடுக. இங்க பாருங்க, இங்க எக்ஸ்ன்றது வந்து இலிபீக்கின் ஒடுக்கி. சரி, அந்த நீராவி அல்லது கலவையின் ஆவியை ஒடுக்குறதுக்காக நாங்கள் பயன்படுத்தி கொள்வோம். எக்ஸ்ன்றது இலிபீக்கின் ஒடுக்கி. கொதிநீராவி காட்சி வடித்தல், எளிய காட்சி வடித்தல் அந்த மாதிரியான இடங்கள்ல ஒடுக்கலை செய்யறதுக்கு இலிபீக்கின் ஒடுக்கியை பயன்படுத்தி கொள்வோம். அடுத்த பின்வரும் வேறுபடுத்தல்களுக்கு மேற்குறித்த முறைகளில் மிகவும் உகந்த காட்சி வடித்தல் முறையை எதிரே உள்ள புள்ளிக்கோட்டின் மீது எழுதுக. முதலாவது பாருங்க, ஒரு திரவ ஹைட்ரோகார்பன் கலவையின் கூறுகளை வேறுபடுத்த. ஒரு திரவ ஹைட்ரோகார்பன் கலவையின் கூறுகளை வேறுபடுத்த, அதாவது ஒன்றல்ல ஒன்றுக்கு மேற்பட்ட ஆவிப்பெறக்கூடிய சேர்வைகளை வேறாக்குறதுக்கு நாங்கள் பயன்படுத்துகிற முறை பகுதிபட காட்சி வடித்தல். சரியா? அல்லது கியூ அண்டு போட்டாலும் சரி, கியூ பகுதிபட காட்சி வடித்தல். அடுத்த கருவா இலைகள்ல இருந்து கருவா எண்ணெயை பிரித்தெடுத்தல். பொதுவாக இந்த சார எண்ணெய் பிரித்தெடுப்புக்கு நாங்கள் பயன்படுத்துகிற முறை வந்து கொதிநீராவி காட்சி ஆறு ரெண்டா கொதிநீராவி காட்சி.
அடுத்தது கடல் நீரிலிருந்து உப்பில்லாத தூய நீரை பெற்றுக்கொள். ஒரு ஆவி பரப்புடைய கூறும் ஆவி பரப்பற்ற கூறும் இருக்கைக்குள்ள நாங்கள் பயன்படுத்துகிற முறை எளிய காட்சி வடித்தல். அப்ப பி அல்லது எளிய காட்சி வடித்தல். அடுத்த பி பார்ட் பாருங்க. Beryllium, oxygen, chlorine, potassium, calcium என்னும் மூலகங்கள் ஆவர்த்தன அட்டவணையில் இருக்கும் இடங்கள் உருவில் தரப்பட்டுள்ளன. முதலாவது கேள்வி, தரப்பட்ட மூலகங்களுக்கிடையே பின்வரும் அட்டவணையில் குறிப்பிடப்பட்டுள்ள இயல்புகள் ஒவ்வொன்றையும் காட்டும் மூலகத்தின் குறியீட்டை எதிரே உள்ள வெற்றடைப்பில் எழுது. முதலாவது ஈரணு மூலக்கூறுகளாக இருக்கும் ஒரு நிறவாயு. சரி, இதுல ஈரணு மூலக்கூறாக இருக்கிறது வந்து பாத்தீங்கன்னா தரப்பட்டதுல ஒட்சன் ஈரணு மூலக்கூறு, அது மாதிரி குளோரினும் ஈரணு மூலக்கூறாக தான் இருக்கு வாயு. பெரிலியம், பொட்டாசியம், கல்சியம் எல்லாமே திண்மங்கள். மற்றது ஒட்சன், குளோரின் ரெண்டுமே ஈரணு மூலக்கூறுகள் தான். ஆனா குளோரின் வந்து ஒட்சன் வந்து நிறமற்றது, குளோரின் வந்து ஒரு மஞ்சள் நிறமான வாயுவாக இருக்கும். எனவே பொருத்தமான உதாரணம் இதில் எழுதுவீங்க சிஎல். மூலகத்தின் குறியீட்டை தான் எழுத சொன்னது, மூலகத்தின் குறியீட்டை தான் எழுத சொன்னது. சிஎல் என்று போட்டால் சரி. அடுத்த கூடுதலான மின்னெதிரியல் கூடியது. பொதுவா ஏழாங்கூட்ட மூலகங்களுக்கு தான் மின்னெதிரியல்பு கூட. இதுல தந்திருக்கிற ஒரே ஒரு ஏழாங்கூட்ட மூலகம் குளோரின், அண்டபடி அதுக்கும் விட சிஎல். அடுத்த குறைஞ்ச குறைந்தபட்ச முதலாம் அயனாக்க சக்தி உள்ளது. சாரி பிள்ளைகள், இதுக்கு சிஎல் வராது, ஒட்சன் ஒட்சன் தான் ஏழாம் கூட்டத்துக்கு தான் கூட. ஆனா இங்க ஏழாம் கூட்டத்திலே மிக கூடியது குளோரினுக்கு. குளோரினுக்கு அடுத்தபடி யாருக்கு கூடாண்டா ஒட்சனுக்கு தான் கூட. சரியா, குளோரினுக்கு அடுத்த ஒட்சன், ஒட்சனுக்கு அடுத்த நைதரசன். இப்ப இங்க குளோரின் தரப்படாதபடியா கூடுதலான மின்னெதிரியல் உள்ளது வந்து ஒட்சிசன். அடுத்த குறைந்தபட்ச முதலாம் அயனாக்க சக்தி உள்ளது. பொதுவா முதலாம் கூட்ட மூலங்களுக்கு தான் முதலாம் அயனாக்க சக்தி குறைவு. பொருத்தமானது பொட்டாசியம், கேபிட்டல் கே. அடுத்த பாருங்க, பின்வரும் மூலகங்களின் சேர்க்கையினால் உண்டாக்கப்படும் சேர்வைகள் அயன் சேர்வைகளா பங்கிட்டு வழி சேர்வைகளா என குறிப்பிடுக. முதலாவது கல்சியமும் குளோரின். கல்சியம் ஒரு உலோகம், குளோரின் வந்து ஒரு அல்லுலோகம். அது ரெண்டும் சேர்ந்து உருவாக்குற சேர்வை வந்து அயன் சேர்வையாகும். அடுத்த குளோரினும் ஒட்சிசன். சரியா, குளோரினும் ஒட்சனும் ரெண்டுமே பார்த்தீங்கன்னு சொன்னால் அல்லுலோகங்கள். குளோரினுக்கு ஒரு ஒட்சன் தேவை, குளோரின் உறுதியடைய ஒன்று ஒரு இலத்திரன் தேவை, ஒட்சன் உறுதியடைய ரெண்டு தேவை. இப்ப இலத்திரன்களை பங்கிடத்தான் முடியும். எனவே பங்கிட்டு வலிச்சு.
அடுத்த பாருங்க, பெரிலியத்தினதும் குளோரினதும் சேர்க்கையினால் உண்டாக்கப்படும் பெரிலியம் குளோரைட்டு ஒரு பங்கிட்டு வலுச்சேர்வையாகும். பெரிலியம் குளோரைட் மூலக்கூறின் குற்று புள்ளடி கட்டமைப்பை தரப்பட்டுள்ள அடைப்பின் உள்ளே வரைக. பெரிலியத்தின் எயிட்டோட்ல ரெண்டு இலத்திரன் இருக்கும். அப்ப அந்த ரெண்டு குற்று புள்ளடி கட்டமைப்புன்றபடியா இங்க பெரிலியத்தை நான் குற்றால காட்டுறேன். அந்த ரெண்டு இலத்திரனை ரெண்டு குளோரினோட பங்கிடு பங்கிட்டுக்கொள்ளும். அது மாதிரி குளோரின் எயிட்டோட்ல ஏழு இருக்கும். அதுல தான் ஆறை வச்சு கொண்டு ஒரு இலத்திரனை பெரிலியத்தோட பங்கிடும். அது மாதிரி வெறும் ஒண்டோட ஒண்டை வந்து பெரிலியத்தோட பங்கிடும். இதுதான் குற்றி குற்று புள்ளடி கட்டமைப்பு. குற்று புள்ளடி கட்டமைப்பு. லூயிஸின் கட்டமைப்புன்னா இந்த ஒரு சோடியம் ஒரு கோட்டால காட்டினோம்டா வச்சுட்டு இங்க குற்று புள்ளடி கட்டமைப்புன்றபடியா இப்படி காட்டினீங்கன்னா சரி. அடுத்த கல்சியத்தினதும் ஒட்சனும் சேர்க்கையினால் உண்டாக்கப்படும் கல்சியம் ஒட்சைட் ஒரு அயன் சேர்வையாகும். கல்சியம் ஒட்சைட்டின் கல்சியம் அயனின் ஏற்றத்தை, சரி, அதாவது கல்சியம் பார்த்தீங்கன்னு சொன்னா அதன் அணுவன் இருபது, அப்ப இலத்திரன்லயே அப்ப ரெண்டு எட்டு எட்டு ரெண்டு ரெண்டு வரும். இப்ப அது உறுதி அடையணும்னா ரெண்டு இலத்திரனை இழக்க வேணும். ரெண்டு இலத்திரனை இழந்ததுன்னு சொன்னா சிஏ டூ பிளஸ் அண்ட் அயனை உருவாக்கி. இப்ப கல்சியம் அயன் ஏற்றம் என்னன்னு கேட்டா பிளஸ் டூ, சரியா, டூ பிளஸ். அதே மாதிரி ஒட்சைட் அயனின் இறுதியோட்டில் இருக்கும் எல்லா இலத்திரன்களையும் குருவில் காட்டும். ஒட்சைட் அயன்ட இறுதியோட்டு ஒட்சிசன் என்று சொன்ன சாதாரண ஒட்சன்ல பாத்தீங்கன்னா ஆறு இலத்திரன் தான் இருக்கு. ஆனா இங்க ஒட்சைட் என்றபடியா எட்டு இலத்திரன்கள் இருக்கு. ஏற்கனவே அதுல உள்ள ஆறோட ரெண்டு நாலு ஒரு ஒட்சன்ல இருந்து வந்த ரெண்டும் சேர்த்து எட்டு இலத்திரன்கள் இருக்கும். கடைசி ஓட்டுல எட்டு இலத்திரன்களை காட்டினீங்கன்னா சரி.